வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து வெள்ளை மொச்சை தான். இது எங்கள் வீட்டில் வந்து தைப்பூசத்துக்கு, இந்த அழகர் ஆற்றுல இறங்கிறதுக்கு, நல்ல விசேஷ நாள்ல எல்லாம் வந்து இது மாதிரி வாங்கிட்டு வந்து அதை வந்து அமுக்கி எடுத்துட்டு அந்த பருப்பை எடுத்துட்டு அதை போட்டு சாம்பார் வைப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் எங்கள் வீட்டுக்காரர் வந்து மொதல் நாள் வாங்கின்னு வந்து ஊற வச்சார். யார் இதெல்லாம் எடுத்து தரது அப்படின்னு, நான் எடுத்து தரேன்னாரு. அப்புறம் கரெக்டாக அந்த நேரம் பார்த்து அவருக்கு வேலை இருந்து வெளியில் போயிட்டாங்க. அப்புறம் நான் தான் எடுத்துட்டு குழம்பு வச்சேன். அதே 200 கிராம் வாங்கிட்டு வந்தார். அதுவே கரெக்டாக இருந்துச்சு. அது ஃபுல்லாக முதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் எடுத்து குழம்பு வைக்க போகிறப்ப ஒரு 11 மணி போல் நான் வந்து இதை எடுத்தேன். அப்படியே அதை தனியாக பருப்பை எடுத்துட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது. இப்போது அதுக்கு வந்து காயெல்லாம் வெட்டி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா அந்த பருப்பு உடனே சீக்கிரம் வெந்துடும். அதனால் நான் வந்து இருந்த காயை போட்டிருக்கேன். கத்திரிக்காய், முருங்கைக்காய், பரங்கிக்காய் ஒன்று சின்னது இருந்துச்சு, சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய் எல்லாம் வெட்டி வச்சுருக்கேன். இப்போ பருப்புக்கு தண்ணி வச்சு சும்மா 1 லிட்டர் போல் தண்ணி ஊற்றிட்டு தண்ணி கொதிக்கட்டும். கொதித்த உடனே அதுக்கு முன்னால் காயை வதக்கி வச்சுக்கலாம். ஏன்னா அதுக்கப்புறம் வதக்கணுன்னா பருப்பு ரொம்ப குழஞ்சிச்சின்னா நல்லா இருக்காது இது. அதனால் வந்து அந்த அடுப்பில் வச்சா தெரியாது. அதுக்காக நான் இதில் வச்சு வதக்கிறதுக்காக அந்த தண்ணி அந்த அடுப்பில் மாற்றிருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு அதில் கடுகு, கொஞ்சம் வெந்தயம், 2 ஜீரகம், சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகாயை நேராக கீறி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் போட்டு லேசாக வதக்கிட்டு காய் எல்லாத்தையும் போட்டு ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். நீங்கள் என்ன காய் வேணாலும் போடலாம். இதில் பலாக்கொட்டை போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த குழம்பு. கத்திரிக்காயை நல்லா அலசி போட்டுட்டு வதக்கிக்குவோம். ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். தக்காளியை நீங்கள் இதிலே வதக்கி போடுறதா இருந்தாலும் போடுங்க. நான் அரைச்சி ஊற்றுவேன், அதனால் தக்காளி இப்போ இதில் போடலை. இப்போ எல்லாம் சாம்பாரில் நான் அப்படி தான் ஊற்றிடுறேன். ஏன்னா அது தோல் அப்படியே ரொம்ப ரஃப்பாக இருக்கா, அதுக்காக அரைச்சி ஊற்றிடுவேன். பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும்.
இப்போது இதை எடுத்து வச்சுட்டு பருப்பை தண்ணி அடுப்பில் வைக்கலாம். கொதிக்கட்டும் தண்ணி. அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு கொதி வந்துருச்சு. இப்போ அந்த பருப்பு நம்ம எடுத்து வச்சோம்ல, அதை அதில் சேர்த்துக்கலாம். மொச்சை பருப்பை சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் மூடி வைங்க. நல்லா கொதிக்குது. இப்போ அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனு, குட்டி ஸ்பூன் தான் அது. அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் நேரம் விடுங்க. நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு பருப்பு கொஞ்சம் வேகட்டும். 5 நிமிஷம் விட்ட பிறகு பருப்பு ரொம்ப குழைய வேணாம். பாதி வெந்த பிறகு இது எல்லாத்தையும் அதில் சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு அப்படியே மூடி வைங்க. இப்போ நான் ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன், 2 தக்காளி எடுத்திருக்கேன். அதை வந்து அரைச்சி அதில் சேர்த்துக்கலாம். லேசாக அமுக்குனாலே உடையும் பருப்பு. அப்போ அதோடு வேகும்போது இது உடையிற மாதிரி இருக்குது. காயோடு வேகும்போது இன்னும் நைஸாக வெந்துடும். அப்படியே வேகட்டும். வச்சு பாருங்கள், இந்த குழம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து பொடியே போட மாட்டாங்க எங்கள் வீட்டில் எல்லாம். வந்து 2 தேங்காய், ஜீரகம், 2 வரமிளகா வச்சு அம்மியில் அரைப்பாங்க அப்போ எல்லாம் எங்கள் அம்மா. அவள் தேங்காய் 2 கீற்று மாதிரி வச்சு அரைச்சி அப்படியே அதில் ஊற்றிடுவாங்க. ஜீரகம், சோம்பு ஒரு ஒரு ஸ்பூன் வச்சு, அரை அரை ஸ்பூன் வச்சு அரைச்சி ஊற்றிடுவாங்க. மற்றபடி புளியும் அதோட 2 சொலையாக வச்சுருவாங்க. இப்போ நான் வைக்கிறது பொடியாக அரைச்சி பொடி போட்டு தான் வைக்க போகிறேன். இப்போ தக்காளி அதில் சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துட்டு 2 ஸ்பூனு வீட்டு குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இது சாம்பாருக்கு எல்லாம் போடுறது தான் ரொம்ப சூப்பராக இருக்கும்னா எல்லாம் கலந்து அரைச்சனால. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
வெள்ளிக்கிழமை வச்சா கூட ரொம்ப நல்லது. ஏன்னா சுக்கிரனுக்கு வந்து வெள்ளை மொச்சை வந்து ரொம்ப விசேஷமானது. அதனால் எங்கள் வீட்டில் வந்து விசேஷ நாளுக்கு பொங்கலுக்கு கூட இது மாதிரி தான் குழம்பு வைப்பாங்க. தைப்பூசத்துக்கு, வருஷப்பிறப்புக்கு, எல்லா இதுக்கும். அதனால் நீங்கள் வச்சு பாருங்கள், விடவே மாட்டீங்க. இதே தான் வச்சு சாப்பிடுவீங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். கொதிச்சிருச்சு நல்லா. இப்போது அதில் கொஞ்சோண்டு வெல்லம் போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. அந்த பருப்பை வேணால் அந்த கரண்டியை வச்சு அப்படியே அமுக்கி கடைஞ்சி விட்டிங்கன்னா கொஞ்சம் உடஞ்சி நல்லா கரைஞ்சிரும். ரொம்ப கடைய வேண்டாம். இப்படி இருந்தால் தான் சாப்பிட நல்லாயிருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குழையணுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இது பண்ணோன்னே போட்டுக்கோங்க. சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் இது வந்து உடம்புக்கும் நல்லது. முருங்கைக்காயும் வெந்துருச்சு. அப்பப்போ திறக்கிறப்ப அப்படியே லேசாக கடைஞ்சி விட்டிங்கன்னா போதும், அந்த பருப்பு கரைஞ்சிரும். லேசாக பருப்பு இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டுக்கார் சாம்பார்னாலே ஒரு நேரம் தான் சாப்பிடுவார். இதை வந்து 2 நேரம் ஊற்றி நைட்டும் வந்து இதே தான் ஊற்றி சாப்பிட்டாரு. சூப்பராக இருந்தது. மறுநாள் சூடு பண்ணி அதை வந்து பழைய சாதத்துக்கு கூட அதை வச்சு சாப்பிட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாருங்கள், புளி ஒரு சின்ன கோழி குண்டு சைஸுக்கு புளி வச்சுக்கோங்க. அதை ஊற்றுனீங்கன்னா போதும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. காய் போட்டு கொஞ்ச நேரத்துலேயே உப்பு சேர்த்துருங்க, அப்போ தான் காயில் உப்பு பிடிக்கும். நல்லா வெந்துருச்சு. இப்போது மல்லித்தழையை தூவி, மல்லி நிறைய போடுங்க. கொத்தமல்லி வந்து ரொம்ப வாசமாக இருக்கும். சாம்பாருக்கு எப்பயுமே கொத்தமல்லி இலை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். போட்டு பாருங்கள். அதனால் நல்லா ஒரு நல்லா 2 கொத்து போல் மல்லித்தழையை அரிஞ்சு அதில் சேர்த்துருக்கேன் நான். சேர்த்து கொதிச்சுட்டு இப்போது ஒரு கரண்டி அடுப்பில் வச்சு சும்மா கொஞ்சம் எண்ணெய் விட்டு 2 வரமிளகாயும் கருவேப்பிலையும் தாளித்து அதில் சேர்த்துக்கலாம். அப்படியே குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பருப்பு குழையணுன்னா இன்னும் கொஞ்சம் வெந்தோடனே நீங்கள் சேர்த்துக்கலாம் காயை. 2 வரமிளகாயும் ஒரு 2 கொத்து கருவேப்பிலையும் போட்டு நெய் விட்டு தாளிச்சிக்கோங்க. தாளித்து அதில் ஊற்றுங்க, சூப்பராக இருக்கும் சாம்பார். சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் போடுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம். ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வச்சுருப்பாங்க, தெரியும்னு நினைக்கிறேன். தெரில எப்படின்னு. எங்கள் வீட்டில் ஆனால் செய்வாங்க அது. பருப்பு எப்படி மலர்ந்து இருக்கும், ஆனால் கையில் தொடுறப்ப அப்படியே நசுங்கிரும் சுத்தமாக. பார்த்தா தான் உங்களுக்கு அப்படி பருப்பாக தெரிகிற மாதிரி இருக்கும். நீங்கள் கையில் எடுத்து பாருங்கள், மாவு மாதிரி நசுங்கிரும் அப்படியே. சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.